வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியல்ல பாக்கியா வீட்டிலிருந்து கொண்டு ஈஸ்வரி செய்த அராஜகத்தால் எழில் மற்றும் அமிர்தா வீட்டை விட்டு வெளியேறும்படி நிலைமையாகிவிட்டது. பாக்கியாவும் எழில் மற்றும் அமிர்தா இங்கே இருந்தால் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், லட்சியத்திலும் ஜெயிக்க முடியாது என்பதற்காக ஈஸ்வரியிடமிருந்து காப்பாற்றும் விதமாக வீட்டை விட்டு அவர்களை வெளியே அனுப்பிவிட்டார். ஆனாலும் எழில் இல்லாமல் எப்படி இருக்க போகிறோம் என்று அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணிய பாக்கியா ஒரு மனநிலைக்கு பிறகு இதுதான் யதார்த்தம் என்பதை புரிந்து கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறிய எழில் ஒரு நல்ல வீடு பார்க்கும் வரை ஹோட்டல்ல தங்கிக் கொள்ளலாம் என்று அமிர்தாவை கூட்டிட்டு போகிறார். இந்த விஷயத்தை அறகுறையாக புரிந்து கொண்டு கோபியிடம் போட்டுக் கொடுத்து பாக்கியாவை டேமேஜ் பண்ணிவிட்டார் இனியா. இதுதான் சான்ஸ் என்று கோபி பாக்கியாவை திட்டிவிட்டு எழிலை பார்த்து பேசுவதற்கு ஹோட்டலுக்கு போனார். அங்கே போய் எழிலிடம் பாசமாக பேசி வீட்டிற்கு கூப்பிட்டார். ஆனால் எழில் இதற்கெல்லாம் அசராமல் கோபியை நோஸ்கட் பண்ணிவிட்டார். இதனால ஏமாற்றத்துடன் கோபி அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாக்கியாவின் மாமனாருக்கு 80வது பிறந்த நாள் வருவதால் அதை பெருசாக கொண்டாடலாம் என்று பாக்கியா முடிவு எடுத்திருக்கிறார். இதை கேள்விப்பட்ட பாக்கியாவின் மாமனார் தற்போது குடும்பம் இருக்கும் சூழ்நிலையில் இது தேவையா என்று கேட்கிறார். ஆனால் பாக்கியா இது நான் செய்யக்கூடிய கடமை, இதை நான் செஞ்சுதான் ஆகணும் என்று சொல்கிறார். உடனே ஈஸ்வரி எழில் விஷயத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கிறாய் என்று கேட்கிறார். அதுக்கு பாக்கியா அவன் வரணும் என்று நினைத்தால் வரலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், கூப்பிடவும் மாட்டேன் என்று பாக்கியா கூறிவிட்டார். ஆனால் ஈஸ்வரி எதுவுமே தெரியாதது போல் ரொம்ப நல்லவர் போல் எழிலுக்கு போன் பண்ணி தாத்தாவுக்கு 80வது பிறந்த நாளை பெருசாக கொண்டாடுகிறோம், நீ வருகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு எழில் நான் வரவில்லை, நான் வந்தால் உங்களுக்கு சங்கடமாக இருக்கும் என்று சொல்கிறார். உடனே ஈஸ்வரி முதலைக்கண்ணீர் வடித்து ஆமா நீ வந்துடாத, வந்தா எனக்கு கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி எழிலை மேலும் காயப்படுத்தி விட்டார். ஆனாலும் பாக்கியாவிற்காக எழில் மற்றும் அமிர்தா தாத்தாவின் 80வது பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள வருவார்கள். ஏனென்றால் இந்த ஏற்பாடு பாக்கியா பண்ணுவதற்கு முக்கிய காரணமே எழிலை பார்ப்பதற்காகத்தான். சரி, யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.